இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் மகாசேனா. தினேஷ் கலைசெல்வன் இயக்கத்தில் வந்திருக்கும் இந்த படம் யாளி சிலையை சுற்றி நகரும் மலைவாழ் மக்களின் போராட்டத்தை மையமாக கொண்ட கதை. மலை மேல இருக்கும் அந்த மாயமான யாளி சிலையை தெய்வத்தாக வணங்கும் விமல் இருக்கும் ஊர்ல மக்கள் தான் காப்பாத்திக்கிட்டு வராங்க. ஆனால் அந்த சிலையை அடிவாரத்தில் இருக்கும் மஹிமா குப்தா கூட்டம் பல ஆண்டுகளாவே தங்கள் வசமாக்க போராடிக்கிட்டு வராங்க. இதுக்கு சேர்த்து போலீஸ் ஜான் விஜய் டீமும் அந்த சிலையை அபகரிக்க கண் வைத்திருக்கு. இப்படி எல்லாரும் ஒரே சிலைக்காக பாயும் நேரத்துல திருவிழா நெருங்குது. அந்த சிலை யாருக்கு போகுது, யாரால காப்பாத்தப்படுது, அதுதான் படம் சொல்ல போறது. இதுல முக்கியமா வரும் சேனா அப்படின்னு ஒரு யானை இருக்கு. விமல் வளர்த்த யானை. அந்த யானை இந்த சண்டையில என்ன பங்கு வகிச்சிருக்குன்னு படம் முடிவில் தான் தெரியும். கதையில யாழி சிலை, யானை, மலைவாழ் மக்கள், காதல், அப்பா மகள் பாசம், பழிவாங்குதல், இப்படி ரொம்ப கதைகள் இருக்கேனா இருக்குது. ஆனா ஒரு கதைக்கு ஒரு லைன் மாதிரி தயாரி பண்ணாம எல்லாத்தையும் ஒரே படத்துல போட்டுட்டாங்க. அதனால கதை நம்மை கவர மாட்டேங்கிறதுக்கு முக்கிய காரணம் அது. விமல் தான் ஹீரோவா இல்லையா என்று சில நேரம் தோணும் அளவுக்கு அவருக்கான ஸ்கிரீன் டைம் குறைவு. சில முக்கிய காட்சிகள்ல கூட அவர் இல்லையேன்னு தோணும். நடித்த இடங்களிலேயும் அவ்வளோ ஈடுபாடு தெரியல. கிளைமாக்ஸ்ல இன்னும் நன்றாக பண்ணிருக்கலாம். சிருஷ்டி டாங்கே தான் இந்த படத்துல ஆறுதலான பகுதி. மலைவாழ் இன பெண் காஸ்டியூம்ல அவரோட நடிப்பு, எனர்ஜி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வில்லன்கள் பக்கம் மஹிமா குப்தா, ஜான் விஜய், கபீர் துஹான் சிங் எல்லாரும் எப்பவுமே போல வில்லத்தனம், புதுசா எதுவும் கிடையாது. யோகி பாபு எப்பவுமே போல காமெடி. ஆனா இந்த படத்துல சிரிப்பு வரவே வராது. அவரோட ட்ராக் முற்றிலும் தேவையில்லாதது போலதான் இருக்கும். கல்லூரி மாணவர்கள் ட்ரெக்கிங் குழு எல்லாம் கதைக்கு சரியா செட் ஆகவே இல்ல. சேனா யானை பாத்திரத்துக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்திருந்தோம். ஆனா அது வயதான யானை. பல இடங்களில் கிராபிக்ஸ் தான். கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் பண்ணாலும் முழுக்க முழுக்க படத்தை தூக்கி நிறுத்தல. ஒளிப்பதிவாளர் மனாஸ் பாபு மலை கிராமங்களை நல்லா காட்டியிருக்கார். பாடல்கள் ஓகே. பின்னணி இசை சில இடங்களில் நல்லா இருந்தது. ஆனா கதைக்கு புதுமை இல்லை, விறுவிறுப்பில்லை, கிளைமேக்ஸ் சரியாக ஈர்ப்பதில்லை. ஹீரோ மார்க்கெட், எமோஷன், build up எதுவுமே தேவையான அளவுக்கு வேலை செய்யல. மொத்தமாக பார்த்தா மகாசேனா என பேர் வச்சிருந்தாலும் பல இடங்களில் மகா சோதனை மாதிரி தான் உணரப்படும். இதுதான் மகாசேனா பட ரிவ்யூ. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.